ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜட்டி எப்படி ஸ்டி ஸ்டிச் பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்ஸ் தான் பார்த்துருப்போம். Type of ruffles, plackets, pleats இந்த மாதிரி பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்ஸ் கார்மெண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய பேபி பாப்பா அவங்களோட இன்னர் நான் வந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன், அளவு ஜட்டி. இதை வச்சு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும், இது எப்படி கட் பண்ணலாம், ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் மெட்டீரியல் என்கிட்ட இருந்தது. மேபி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் தைச்சிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் தைச்சி பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் தைக்கும் போது இந்த ரேஷன் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, வேட்டி இல்லைன்னா சேரீ, அதில் மாதிரி தைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரிண்டட் காட்டன் மெட்டீரியல்லாம் நீங்கள் வாங்கி தைச்சி பழகலாம். இல்லை நான் வந்து பர்ஃபெக்டாக தைச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் வந்து காட்டன் மெட்டீரியலை நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி வந்து எனக்கு ரொம்பவே லென்த்தாக இருக்குது. நான் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபோல்டு பண்ணணும் அப்படிங்கிறத நான் காமிச்சிட்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளா துணியை வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹைட் வைஸ் அதில் வந்து ஒரு ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இப்போ நான் நிற்கிற பக்கம் வந்து எனக்கு வந்து ஃபோல்டிங்காக இருக்குது, ஓகேங்களா? பாருங்கள். இப்போ இதை வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி நல்லா காட்டன் மெட்டீரியல் நல்லா சுருக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் கிளாத்தை வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு துணி இருக்குது, அதாவது ரெண்டு ஃபோல்டிங்கில் இருக்குது, ஓகேங்களா? இப்போ நமக்கு ஹைட் என்ன, அகலம் என்ன அப்படின்லாம் தெரியாது, அகலம் உயரம்லாம் எதுவும் தெரியாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபோல்டிங் மட்டும்தான் நான் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல கை வச்சிருக்க இடத்துல நாலு துணி வந்து இருக்குது, அதாவது ரெண்டு ஃபோல்டிங்கில் இருக்குது, ஓகேங்களா? நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி கிளாத்தை வந்து மடித்து போட்டுக்கணும். இது போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அளவெடுத்து கரெக்டாக தைக்கிறதுக்கு பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபோல்டிங் கட்டிங் இருக்குது. அதாவது நமக்கு ஜட்டி அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே ஃபோல்டிங் வரும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ஃபோல்டிங் இருக்குது, நமக்கு கீழேயும் ஃபோல்டிங் இருக்குது, நமக்கு வந்து சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டு பண்ணியிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டிங் கிளாத் இருக்கும் நமக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோல்டு பண்ணி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அளவு ஜட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் பிகினர் எல்லாத்துக்கும். ஸோ அதுக்காக நான் என்னோடய பாப்பாவோடதை எடுத்துக்கிறேன். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவை ஹைட் வந்து சிக்ஸ் இன்ச் நான் எடுத்துக்கிறேன். பட் ஆனால் இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதாவது நமக்கு ஆல்மோஸ்ட் எலாஸ்டிக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு நம்ம விட்டால் கூட இந்த கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் கிளாத்தை. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது எக்ஸஸாக கிளாத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாது. இப்போ என்னோடய ஹைட்டு உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் நான் வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டு இன்ச் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக்காக நான் வந்து எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் நான் வந்து ஒன் இன்ச்சு விட்டாவே போதும். பட் இருந்தாலும் இதில் நிறைய பேர் பிகினர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் தாராளமாக ரெண்டு இன்ச்சு விடலாம். நம்ம இப்போ மொத்த ஹைட் வந்து பார்த்தோன்னா எட்டு இன்ச்சு நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போது நீங்கள் வந்து உங்களோட குட்டீஸுக்கும் தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட குட்டீஸோட பேண்டீஸ் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து நீங்களே வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்து இந்த மாதிரி தைங்க. இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக நமக்கு வந்து எட்டு இன்ச்சு ஹைட் இருக்குது. அகலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் இந்த கிளாத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே எனக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை எடுத்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஹைட் வந்து எடுத்தாச்சு, மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச் வந்து நான் எலாஸ்டிக்காக விட்டுக்கிறேன். ஆறு இன்ச் வந்து பேண்டிஸோட உயரம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது ரெண்டு பாயிண்ட்டும் நமக்கு ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா சென்டரில். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபோர் இன்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பனாக வச்சுருக்கோம் அந்த பேண்டீஸை. இப்போ நம்ம வந்து கிளாத் வந்து ஃபோல்டிங்கில் இருக்கிறதுனால நமக்கு என்ன வந்து ஃபோர் இன்ச்சு நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அளவு எடுக்கக்கூடிய கிளாத்தில் டூ இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணால் போதும். இந்த மாதிரி பேண்டீஸ்லாம் நீங்கள் எலாஸ்டிக் வச்சும் தைக்கலாம், அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச் வந்து இந்த கீழ் பக்கமாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்போது நெக்ஸ்ட் வந்து நம்ம அகலம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹைட்டு மார்க் பண்ணியாச்சு, கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் நம்ம. இப்போ அகலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிறது, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அகலம் வந்து எடுக்கக்கூடாது. இப்போ நமக்கு இந்த மாதிரி பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சென்டர் பாயிண்ட் மாதிரி இருக்கும். அந்த லெக்கு வந்து ஃபினிஷ் ஆகிறது இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த பாயிண்ட்டு தான் வந்து நமக்கு அகலம். இப்போ எங்களோட பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எட்டு இன்ச்சுன்னு சொல்லி எடுத்துக்கிறேன். அப்போ நமக்கு ஃபோல்டிங்கில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நாலு இன்ச்சு அப்படிங்கிறது மார்க் பண்ணால் போதும். அது கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பேண்டீஸு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து இதை எடுத்திருக்கேன். எயிட் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு எவ்வளோ அகலம் உங்கள் பாப்பாங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து இடுப்போட அகலம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து டிவைட் பண்ணும்போது நாலு. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தோட இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா எட்டு வருது. இப்போ டோட்டலாக ஹிப் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு. ஓகேங்களா. இப்போ நம்ம தையலுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் நான் வந்து விடுறேன். ஏன்னா நம்ம வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா தையல் போடுவோம் இல்லைங்களா. ஸோ அதுக்காக வந்து நான் ஒரு ஆஃப் இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு பிங்க் கலர் சாக் பீஸில் மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த ப்ளூவில் தெரியலைன்னா கூட இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து நம்மளோட ஹைட்டு எலாஸ்டிக் நம்ம விட்டுருக்கிறது. இது வந்து நம்மளோட அகலம் நாலு இன்ச் வந்து நான் அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு ஆஃப் இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். இப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன அளவு தேவை அப்படின்னா நம்ம ஜட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி அளவு எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா மேலே டாப்லேருந்து நம்ம எடுக்கக்கூடாது. கீழே நம்ம அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அதில் இருந்து நான் வந்து த்ரீ இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த த்ரீ இன்ச்சு அப்படிங்கிறது சின்ன பிள்ளைங்களுக்குள்ள காமனான ஒரு இது, அது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம பெரியவங்களுக்கு அப்படிங்கிறப்ப த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் அந்த மாதிரி கூட நம்ம எடுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த எலாஸ்டிக்கு அளவு இல்லாமல் இதில் இருந்து நான் கீழே வந்து எடுத்துக்கிறேன். டூ பாயிண்ட் ஃபைவ் வருது. நான் வந்து த்ரீயாக எடுத்துக்கிறேன். இந்த எலாஸ்டிக் அளவு இல்லாமல் இதை வந்து மூணு இன்ச்சுன்னு சொல்லி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த சென்டர் பாயிண்ட் நம்ம மார்க் பண்ண பார்த்தீங்களா, இந்த தையலுக்கு விட்டுருக்கோம். கீழே நம்ம இந்த லைன் மார்க் பண்ண பார்த்தீங்களா, தையலுக்காக நம்ம அரை இன்ச் விட்டோம். அந்த லைனில் இருந்து இந்த நம்ம சைடு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த லைனுக்கு ஒரு கர்வ் மாதிரி நம்ம ஒரு ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லாண்டிங்காக ஒரு கர்வ் மாதிரி கொடுத்தீங்கன்னா போதும். இதை மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடு லைனை நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க நம்ம ஜட்டிக்கு பேட்டர்ன். இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் அப்படிங்கிறனால நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு எந்த ஒரு அளவு மாற்றாமல் சேம் அதே நான் கொடுத்துருக்கேன், குட்டி பாப்பா அப்படிங்கிறனால. ஸோ இதுக்குமே நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் அதுக்கு ஃப்ரண்ட்டுக்கு நம்ம கொடுக்கும்போது ஸ்லீவுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா, ஆம் ஹோலுக்கு அந்த ப்ளவுஸ்லாம் நம்ம தைக்கும்போது ஆம் ஹோலுக்கு கொடுப்போம்ல, ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து உள் பக்கமாக கொடுப்போம்.
இந்த ஆம் ஹோல் கொடுக்குற மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு கால் இன்ச் வந்து நம்ம வளைவாக கட் பண்ணோம்னா கொஞ்சம் ஃப்ரண்ட்டு நம்ம போடும்போது பேண்டிஸ் போடும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ எங்கள் பாப்பா வந்து சிக்ஸ் மந்த் பேபி தான். ஸோ அதனால் வந்து நான் இதே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பட் நீங்கள் வந்து உங்களுக்கு பாப்பா இருக்காங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது, இல்லை கொஞ்சம் பெரிய பொண்ணுங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அந்த கர்வ் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். பாருங்கள், இவ்வளோ தான். ஜட்டி வந்து கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நமக்கு வந்து இடுப்பு அளவு மட்டும் தெரிஞ்சாவே போதும். இவ்வளோதாங்க. நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து பேட்டர்ன் கிடச்சிருச்சு பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட குட்டீஸுக்கு நீங்களே வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம மடித்து அடிக்க போகிறோம். எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கட்டிங் பார்ட் வந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து நமக்கு எலாஸ்டிக் வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹிப் சைஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா கவனிங்க. ஹிப்போட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா நயன் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருது. அதாவது தையலுக்கும் சேர்த்து நம்ம விட்டுருக்கிறதுல ஓகேங்களா. நம்ம வந்து அகலம் வந்து நாலு இன்ச் எடுத்தோம், ஆஃப் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்காக விட்டுருந்தோம். ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கத்தோட இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச் வந்து நமக்கு கிடைக்கிது.
ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஒரு பக்கத்துக்கு எலா
இப்போ எலாஸ்டிக் வந்து நமக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து முன்னாடியே வந்து பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எலாஸ்டிக் வந்து மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்ம தைச்சிட்டு கொஞ்சம் கம்மியாக விட்டு கட் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் வந்து ஒரு மெஷர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா பிகினருக்கு கண்டிப்பாக புரியும் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து இப்போ சொல்கிறோம். இப்போ ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலாக மடித்து வச்சுருக்கும் போது நாலு அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு. அதை ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு ஒரு ஒரு பக்கம் இடுப்பளவு வந்து எட்டுங்கிறது வரும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் நம்ம தைச்சதில் வந்து பாருங்கள் ஏழு அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது அந்த ஹிப் சைஸ் எலாஸ்டிக் நம்ம தைச்சதுக்கு அப்புறமா எடுக்கக்கூடிய ரெடி அளவு வந்து நம்ம பேண்டிஸில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எலாஸ்டிக்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஹிப் சைஸ் வந்து ஒரு பக்கத்துக்கு எட்டு இன்ச் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் இல்லைன்னா ஒரு மூணு இன்ச் நீங்கள் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ரெண்டு இன்ச் கம்மியாக வச்சா போதும். இல்லை டைட்டாக வேணும்னா நீங்கள் ரெண்டு மூணு இன்ச்சு கம்மியாக வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம எலாஸ்டிக் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிளாத்தை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கிளாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக ஏதாவது கொடுக்கணும் சைடில் அந்த காலுக்கு வர்ற இடத்துல அப்படின்னா நீங்கள் வந்து வேறு கலர் கொடுத்து பைண்டிங் மாதிரி நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த கிளாத்லேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அது திரும்ப அகைன் ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம தையலுக்கு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் அப்படி லைட்டாக ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா அதை குட்டியாக அழகாக மடியும். அந்த மாதிரி அப்படி நீங்கள் ஈஸியாக தையல் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து நம்ம குழந்தைங்களோட குட்டீஸ் இதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு பயாஸ்ட்ரிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் பிளாக் கலர் மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மடித்து ஃபுல்லாக அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஃபோல்டு பண்ணும்போதே நமக்கு வந்து அழகாக மடங்கிரும். அது ஒரு சின்ன ஃபோல்டிங் மாதிரி நமக்கு கொடுத்தா போதும். இல்லை நீங்கள் வந்து இதில் எலாஸ்டிக் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம் தாராளமாக. அதாவது எலாஸ்டிக் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் அடிஷ்னல் ஒரு கிளாத் கொடுத்தது மாதிரி கொடுக்கும்போது ஒரு சின்ன ரஃபுல் மாதிரி அழகாக தெரியும். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் பேண்டிஸ் தான்.
இப்போ இந்த மாதிரி குட்டியாக ஃபோல்டு பண்ணி மடித்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி சேம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் நான் வந்து பார்த்திங்கன்னா மடித்து அடிச்சாச்சு. இதையும் வந்து ஃபினிஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபினிஷிங்காக வச்சுக்கோங்க. இப்படி கரெக்டாக கிளாத் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து நீங்கள் தையல் போடாதீங்க. இப்போ நம்ம அந்த ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா மடித்து அடிச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதுலேருந்து தையல் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து அப் அண்ட் டவுன்ஸ் பிகினர்ஸ் நீங்கள் தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே நம்ம அந்த காலு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அப் அண்ட் டவுன் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக தைக்கும்போது சரியான அளவு தான் வரும். சப்போஸ் மேலே ஏற்றம் கீழே வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மேலே வந்து எலாஸ்டிக் தான் கொடுத்து அடிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து கீழே வந்து இந்த காலுக்கிட்ட கரெக்டாக வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு தையல் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சரியான அளவு மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு ஈக்குவலாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. ஓகே, அப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காக வந்து ஒரு கிவ் அவே வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். இது நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா என்ன வே வேண்டாமா அப்படிங்கிறது வந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான
ரிப்ளை அண்ட் ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக நான் பண்ணுறேன்.
ஓகே, இப்போது இந்த மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பாருங்கள் ஜட்டி வந்து ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து எலாஸ்டிக் வைக்க போகிறோம். இப்போ நம்ம மடித்து தையல் போட்டதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கணும்.
அப்போ மீதி வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக்கு எவ்வளோ நம்ம கிளாத் விட்டுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலாஸ்டிக்கு ஒரு இன்ச்சுக்கு அகலத்தில் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக மடிச்சுக்கலாம். அதாவது நம்ம அந்த மூணு இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஃபுல்லாக மடக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணிக்கிற அளவுக்கு முதல்ல துணியை மடக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எப்பவும் மடித்து அடிப்போம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான். ஆனால் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும், அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். இப்போ கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ரிவர்ஸ் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தையல் முடித்ததுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ம மடித்து அடித்ததுக்கு அப்புறமா தான் எலாஸ்டிக் வந்து நம்ம இதுக்குள்ளே வந்து கொடுக்க போகிறோம். ஒரு இன்னும் வந்து ஒரு சில மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே எலாஸ்டிக் கொடுக்குற மாதிரியெல்லாம் இருக்குது. ம எலாஸ்டிக்கோடு சேர்த்து நம்ம வந்து மடித்து அடிக்கலாம், அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்குது. அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். பட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக். மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் கொடுக்கறது. இந்த மாதிரி மடித்து நம்ம தையல் போட்டுகிட்டே வரலாம். இது வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து மடித்து தையல் போட்டுறக்கூடாது. அந்த எலாஸ்டிக் வந்து நம்ம உள் பக்கமாக விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் இல்லைன்னா ஒன் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப் வந்து விடணும். இது மட்டும் நம்ம மடித்து அடிக்கிறது வந்து கரெக்டாக ஈக்குவலாக அளவும் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மேலே ஏத்தம் கீ நம்ம கீழே மாதிரி போயிடக்கூடாது. கரெக்டாக எந்த அளவுக்கு மடிச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணி மடிச்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து இதோட ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒரு ஒன் இன்ச் கேப் இருக்கிற அளவுக்கு நான் வந்து ரிவர்ஸ் ஸ்டிச் ஃபினி போட்டுட்டு அதை அப்படியே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலாஸ்டிக் நம்ம வந்து உள்ளே கொடுக்குறதுக்காக கேப் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் முழுசாக எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கே கொண்டு வந்து தையலை முடிச்சிடக்கூடாது. இப்போ இந்த எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊக்கில் வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கேப் கொடுத்துருக்கோம் பார்த்திங்களா, தையல் போடாமல் விட்டுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பாவாடை நாடாலாம் கோப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இந்த எலாஸ்டிக் வந்து ஃபுல்லாக கோத்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் உள்ளே கோக்கும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா திரும்பி திரும்பி இருந்துடக்கூடாது, கரெக்டாக ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வேஸ்ட் பேண்டில் போடுறதுக்கு வந்து ஹிப்பில் கரெக்டாக இருக்கும்.
இப்போது இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா கோத்ததுக்கப்புறமா வந்து பாருங்கள், நம்ம ஊக்க கழட்டிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கரெக்டாக அந்த எலாஸ்டிக்கை ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்து தையல் போட்டுக்கலாம். அந்த சுருக்க சுருக்கமாக இருக்கிறது வந்து நம்ம தைச்சி முடிச்சுட்டு கூட எடுத்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எலாஸ்டிக்கை அந்த ரெண்டு எண்டும் நமக்கு உள்ளே கோத்துட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு எண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு தையல், அதை விட அதிகமாகவே
அதிகமாகவே போட்டு நல்லா தையல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எலாஸ்டிக் இழுத்து போடணும். ஸோ அதனால் வந்து நல்லா நிறைய தையல் வந்து இதில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த சுருக்க சுருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுடலாம். இந்த எலாஸ்டிக் அந்த இப்படி உள்ள எண்டு வந்து உள்ளே சொருகுனீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து உள்ளே போயிடும். அப்புறம் நம்ம இழுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நமக்கு வந்து கவர் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த கொஞ்சம் கேப் வந்து நம்ம விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த எலாஸ்டிக் உள்ளே போகிறதுக்காக. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
நீங்கள் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்தீங்க அப்படின்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு முன்னாடி இடையில நான் கேட்டிருந்தேன், திரும்ப அகெயின் நான் சொல்லிடுறேன். கிவ் அவே கான்டாக்ட் நம்ம பண்ணலாமா அப்படிங்கிறது உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, இந்த மாதிரி நம்ம அந்த எலாஸ்டிக் நம்ம அந்த கொடுக்கறக்காக ஒரு ஒன் இன்ச் கேப் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா த்ரெட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்களே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து இந்த மாதிரி பேண்டிஸ் வந்து தைச்சி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப இதெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கு நான் சொல்லி ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து காட்டன் துணி மட்டும் இருந்தால் போதும், அண்ட் எலாஸ்டிக் நமக்கு இருந்தால் போதும். அழகாக நம்ம வந்து வீட்லேயே நம்மளே குழந்தைங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங், thank you so much.